கடந்த ஒரு வாரமாக பெய்த கன மழையில் நாற்பது வருடமாக குடியிருந்த ஓட்டு வீடானது இடிந்து விழுந்தது. இதை இன்று திருவெறும்பூர் சட்டமன்ற உறுப்பினரும் தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருமான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நேரில் பார்வையிட்டு அவர்களுக்கு ஆறுதல் கூறி நிவாரணத் தொகை வழங்கினார். திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருச்சி மாநகராட்சி நாற்பத்தைந்தாவது வார்டுக்கு உட்பட்ட மேலகல்கண்டார்கோட்டை மாரியம்மன் கோவில் தெருவை சேர்ந்தவர் விஜயா எழுபத்தைந்து, இவரது மகன் கணேசன் ஐம்பத்தைந்து. இவர் அப்பகுதியில் கூலி வேலை செய்து வருகிறார். இந்நிலையில் கடந்த ஒரு வாரமாக பெய்த கன மழையில் சுமார் நாற்பது வருடங்களுக்கு மேல் மண் சுவரினால் கட்டப்பட்ட அவர்கள் தங்கியிருந்த ஓட்டு வீடானது இடிந்து விழுந்தது. இத்தகவலை அறிந்த சட்டமன்ற தொகுதி உறுப்பினரும் தமிழக பள்ளிகளுக்கு அமைச்சருமான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நேரில் சென்று அவர்களுக்கு ஆறுதல் கூறியதுடன் இடிந்த வீட்டை பார்வையிட்டு நிவாரணத் தொகை வழங்கி அதிகாரிகளிடம் உடனடியாக அவர்களுக்கு வீடு கட்டுவதற்கான தேவையான பணிகளை செய்யுமாறு அறிவுறுத்தினார். மேலும் இந்நிகழ்வில் மாநகர செயலாளர் மண்டலக்குழு தலைவர் மதிவாணன், பகுதி கழகச் செயலாளர் தர்மராஜ், மாமன்ற உறுப்பினர் சீதாலட்சுமி, வட்ட கழகச் செயலாளர் தமிழ்மணி மற்றும் அரசு உயர் அதிகாரிகள், நிர்வாகிகள் உடன் இருந்தனர். திருச்சி மாவட்ட செய்தியாளர் வா பாலாஜி.